சார், மைக்கை கழட்டி வச்சுட்டு அவரை வெளியில போக சொல்லுங்க சார். அவர் இந்த விவாதத்துக்கு வேண்டாம், இந்த டிபேட்டுக்கு அவர் தேவையில்லை, அவரை மைக்கை கழட்டி வச்சுட்டு வெளியில போக சொல்லுங்க என்று நேற்று நியூஸ் 18 தமிழ்நாட்டில் ஒரு பெரும் போரே வெடிச்சது. திமுகவின் சார்பில் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு பரந்தாமன் அவர்கள், அவர் வந்து யாரை பார்த்து இதை சொன்னார் தெரியுமா? ஆசீர்வாதம், திரு ஆசீர்வாதம் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர். ஆசீர்வாதம் நேற்று பயன்படுத்திய வார்த்தை திமுகவை மட்டுமல்ல, அங்கிருந்த அஇஅதிமுகவை சேர்ந்த சகோதரி சிவசங்கரி கொந்தளிக்கிறார். தவெகவின் சார்பில் கலந்து கொண்ட அதனுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அவர் கொந்தளிக்கிறார். இதுக்கெல்லாம் மேல உச்சபட்சமாக நெறியாளர் கார்த்திகை செல்வன் கோபத்தின் உச்சத்திற்கே சென்று விட்டார். நேற்று வந்து அவர் தெளிவா சொல்லிட்டாரு, நான் நடுநிலையோடு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறேன், நடத்த வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆயினும் ஆசீர்வாதம் அவர்களே, நீங்கள் பயன்படுத்திய அந்த வார்த்தையை ஒருபோதும் நியூஸ் 18 தமிழ்நாடு அனுமதிக்காது என்று நேற்று அவரும் கடும் சீற்றம் கொள்ள அந்த அரங்கமே நேற்று வந்து ஒரு பெரிய கலேபரமாக மாறியது அப்படின்னே சொல்லலாம். என்ன நடந்தது நியூஸ் 18 தமிழ்நாட்டில் என்று பேச வேண்டும் என்று நான் நினைத்தேன். அதை பத்தி பேசலான்னு முடிவெடுத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அடுத்த பிரேக்கிங் நியூஸ் வருகிறது. டாக்டர் tamilsai soundarajan காவல்துறையினரால் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். தமிழிசை ஏன் கைது செய்யப்பட்டார்? நியூஸ் 18 தமிழ்நாடு விவாதத்தில் நடந்தது என்ன? இரண்டிற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. இதை பற்றி தான் இந்த காணொலியில் பேச இருக்கின்றோம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். முதல்ல நியூஸ் 18 தமிழ்நாட்டில் என்ன நடந்துச்சு, அதன் தொடர்ச்சியாக டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனுடைய கைது, இந்த ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. என்னங்கிறத நம்ம இதுல பாத்திரலாம். அதாவது நேற்று வந்து அனைத்து கட்சி கூட்டம் ஒன்றை தமிழ்நாடு அரசு கூட்டியது. அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல 50க்கும் மேற்பட்ட கட்சிகள் கலந்து கொண்டார்கள். புறக்கணித்த கட்சிகள் வந்து பாஜகவும் அதனுடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய சில கட்சிகளும் புறக்கணித்தார்கள். நாம் தமிழரும் புறக்கணித்தது. இப்ப அது நம்ம நேற்றே பேசிட்டோம். அதை பற்றி நேற்று விவாதம்ங்க. அந்த விவாதத்தில் பேசுகின்ற பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களையும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசியல் கட்சிகளையும் கொச்சைப்படுத்தக்கூடிய விதத்துல திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். என்ன சொல்லிட்டாரு? இந்த கூட்டம்லாம் என்னத்துக்குங்க? எது நேற்று போட்ட அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு? அதெல்லாம் இவங்க யாருக்கும் எந்த புரிதலுமே இல்லை, இதை பத்தி எதுவுமே உங்களுக்கு புரியல, இதை பத்தி எதுவுமே தெரியலன்ட்டார். அவ்வளவுதான். எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் கொந்தளிச்சிட்டார். பரந்தாமன் முதல்ல இந்த வார்த்தையை விட்ரா பண்ணணும். இது ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசியல் கட்சிகளையும் தமிழ்நாட்டு மக்களையும் கொச்சைப்படுத்தும் செயல் அப்படின்னு அவர் கொந்தளிக்க, உடனே தவெகவை சேர்ந்த ராஜ்மோகன் அவரும் அதற்கு கடும் எதிர்வினையாற்ற, அடுத்த கணமே அந்த அவர் ஒரு ஆசீர்வாதமாச்சாரி பேசுகின்ற பொழுதே கார்த்திகை செல்வனும் உடனே வந்து இது போன்ற வார்த்தைகளை இந்த அரங்கில் அனுமதிக்க முடியாது. அது எப்படிங்க 50க்கும் மேற்பட்ட கட்சிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள், யாருக்குமே புரிதல் இல்லை என்று சொல்வது அந்த அத்துணை கட்சிகளையும் கொச்சைப்படுத்துவது போல. எனவே ஆசீர்வாதம் அவர்களை நீங்கள் அந்த வார்த்தையை திரும்ப பெறுங்கள் என்று அவர் சொல்ல, அஇஅதிமுக சார்பில் கலந்து கொண்ட சகோதரி சிவசங்கரி கொந்தளிக்க, ஜென்ராம் சார் டென்ஷனாக, அப்புறம் அவரு இதெல்லாம் மேல பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் மூத்த அரசியல்வாதி, அவர் எப்பொழுதுமே கண்ணியமாக பேசக்கூடியவர், அதே கண்ணியத்தோடு ஆனால் சுளீர் சுளீர்னு அவரும் சாட்டையை சுழற்ற ஒரே கலவர காடாகி போச்சு அந்த விவாதம். ஒரே ஒரு வார்த்தை தான், எந்த புரிதலும் தமிழ்நாடு மக்களுக்கும் தமிழ்நாடு அரசியல் கட்சிகளுக்கும் இல்லை என்று ஆசீர்வாதம் பேசுகிறார். நான் அந்த அதோட சின்ன கிளிப்பிங்க உங்களுக்கு வந்து காட்டுறேன், நீங்க பாருங்க.
இன்னைக்கு எந்தெந்த கட்சி எல்லாம் வந்து இன்னைக்கு அதுல பார்ட்டிசிபேட் பண்ணி பேசினாங்களோ அவங்களுக்கு சரியான புரிதல் இல்லை அப்படின்றத திரு அண்ணாமலை அவர்கள் விளக்கிடணும்.
தப்பு கண்டிக்கிறேன். அரசியல் கட்சி தலைவர்களுக்கு புரிதல் இல்லைன்னு எப்படி சார் பொது வழியில பேசுவாங்க?
அதுக்காக
தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் அவ்வளவு குறைஞ்சது.
நான் தான் பேசுறேன், வர வர. இல்ல இல்ல, அப்படியெல்லாம் உங்களுக்கு லிசன் பண்ண முடியாதுங்க.
என்னன்னா புரியுதா உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு புரியுதா? தமிழ்நாட்டுல அதாவது நீட்டை எதிர்த்து நம்ம போராடினா இவங்கெல்லாம் ஸ்டூடெண்டே கிடையாது, இவங்களுக்கு நீட்டை பத்தி என்ன தெரியுங்கிறது. விவசாயிகளுக்கு எதிரான சிக்கலை பற்றி பேசினால் போராடினால் இவர்களெல்லாம் விவசாயிகளே கிடையாது என்று சொல்லுவார். வேற ஏதாவது பிரச்சனை பத்தி பேசினா அதை பத்தி இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிறது. எதை பத்தி தான் யாருக்கு தெரியும்? எல்லாமே பாஜகவுக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப தமிழ்நாட்டினுடைய நலன் பறிபோக போகிறது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிக்களினுடைய எண்ணிக்கை குறைய போகிறது. இது பேராபத்து, பேரபாயம். இந்த அபாயத்தை சுட்டிக்காட்டி தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுகிறார். கருத்து வேறுபாடுகளை தாண்டி, கருத்து வேறுபாடுகளை கடந்து அனைத்து கட்சிகளும் ஓரணியில் திரண்டு தமிழ்நாட்டினுடைய நலன் காப்பதற்காக எங்களுக்குள் 1000 கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் தமிழ்நாடு நலன் என்று வருகின்ற பொழுது நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து நிற்போம் என்று சொல்லி நேற்று அது கண்கொள்ளா காட்சி. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எப்பவும் சண்டை தான், அது வேற. ஆனா தமிழ்நாடு நலன் என்று வருகின்ற பொழுது நாங்கள் இந்த அரசோடு நிற்போம் என்று அதிமுக சொல்லுகிறது, தவெக சொல்லுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணியில் இல்லை, ஆனால் மரியாதைக்குரிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேரில் வந்து இந்த அரசினுடைய இந்த முயற்சிக்கு நாங்கள் துணை நிற்போம் என்று சொல்லுகிறார். கருத்து வேறுபாடுகளை தாண்டி அனைத்து அரசியல் கட்சிகளையும் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒருங்கிணைக்கிறார். அனைத்து அரசியல் கட்சிகளும் கருத்து மாறுபாடுகளை தாண்டி வந்து விட்டார்கள். இவ்வளவுதாங்க. பாஜக பொறுக்குமா? பொறுக்குமா? தாங்க முடியுமா? உடனே என்ன சொல்லிட்டாங்க, இங்க இருக்கிற அரசியல் கட்சியில இருக்கிறவன் எல்லாம் ஒண்ணுமே தெரியாதவன், ஒண்ணு அவங்களுக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது, நாங்க மட்டும்தான் பிறவி புத்திசாலிங்கிற மாதிரி பேசிய அந்த பேச்சு நேற்று ஒரு பெரும் சண்டை ஏற்படுத்தி விட்டது. இப்ப வரைக்கும் நாம கேட்கிற எந்த நியாயமான கேள்விகளுக்கும் அவர்கள்ட்ட என்ன கிடையாது, பதில் ஒருபோதும் இல்லை. மாறாக இதுதான் ஊடக விவாதங்களில் அவர்கள் செய்யக்கூடிய தந்திரம். நேரத்தை கடத்துவாங்க. அதை பரந்தாமன் நேற்று கேட்கிறார், இது நேரத்தை கடத்தும் உத்தி அப்படிங்கிறார்.
ஒரு கட்டத்துல வழக்கமா கையாளுகிற அவருடைய ஒரு வித்தை உண்டு, அதை கையாண்டார் திரு ஆசீர்வாதம் அவர்களும். தனிப்பட்ட முறையில ஊடக விவாதங்களில் என்னோடு பங்கெடுத்திருக்கிறார், அது வேற. தனிப்பட்ட முறையில் நல்ல முறையில் பேசக்கூடிய மனிதர், அது வேற. ஆனா ஊடக விவாதத்துல அவர் நேற்று நடந்து கொண்டது இருக்கு இல்லையா, ஒரே ஒரு வார்த்தை சாரின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. சொல்லல. மாறாக என்ன செய்யறாரு, கார்த்திகை செல்வனை பார்த்து சொல்லுகிறார், நீங்க வந்து என்ன பேச விட மாட்டேங்கிறீங்க. அதாவது அவருக்கு ஒரு பிராண்ட ஒரு இதை குத்துறதுக்கான ஒரு முயற்சி. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல நான் எல்லோரையும் அனுமதிக்கக்கூடியவன், உங்களையும் அனுமதிச்சிருக்கிறேன். ஆனா நீங்க எந்த இடத்துலயும் நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு நீங்க வந்து வருத்தம் தெரிவிக்காமல் இருக்கிறீர்கள், அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஸ்ட்ராங்கா தன்னோட ஒப்பீனியனை சொல்லிட்டு அவர் அடுத்த கட்டத்துக்கு நகர்கிறார். ஊடக விவாத பாரதிய ஜனதா கட்சியினர் எவ்வாறு கையாளுகிறார்கள் உங்களுக்கு புரியுதா? நீங்க ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னா நெறியாளர்களுக்கு மீது என்ன செய்வாங்க, ஒரு முத்திரையை குத்துவாங்க, நெறியாளர்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்பாங்க, வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களை பேச விட மாட்டாங்க, கேட்ட கேள்விக்கு பதில் இருக்காது. இது தொடர்ச்சியா நடக்குது. இது ஒரு பக்கம். இப்ப இதுக்கும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கைதுக்கு என்ன சார் சம்பந்தம்னா, இப்ப பிரச்சனை ரெண்டு விஷயத்த வச்சு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. ஒண்ணு, இந்த எம்பிக்களுடைய எண்ணிக்கை நமக்கு குறைய போகுது, இது ஒரு பெரிய பிரச்சனை. இன்னொன்று, மும்மொழி கொள்கை என்ற பெயரில் ஹிந்தியை திணிக்கும் ஒன்றிய அரசின் முயற்சி. இந்த ரெண்டையும் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா தமிழ்நாடு முதலமைச்சர் எதிர்த்து வருகிறார். Not only Tamil Nadu முதலமைச்சர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருவாரியான அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாடு அதுதான். இப்ப இந்த ஹிந்தி திணிப்பு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இதே வேளையில டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன பண்றாங்க அப்படின்னா, நல்லாதான் இருந்தாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல, என்னைக்கு இந்த அண்ணாமலைய தம்பி அக்காவும் தம்பியும் சேர்ந்து திமுக ஒரு வழி பண்ணுவோம்னு சொன்னாங்களோ இல்லையோ, அண்ணாமலையோடு சேர்ந்தார் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அப்புறம் என்னதான் ஆச்சுன்னு எனக்கே தெரியல. நல்ல அரசியல்வாதி, நாகரிகமான அரசியல்வாதி, கண்ணியமான அரசியல்வாதி அக்கா ஏன் இப்படி ஆயிட்டாங்கன்னு தெரியல. என்ன பண்றாங்க இப்ப போய் நீங்க பாருங்க, அது எவ்வளவு பெரிய தமிழ் குடும்பம் தெரியுமா? ஐயா குமரியானந்தன் அவருடைய தமிழ் பேச்சுக்கு தமிழ்நாடே அப்படி உட்கார்ந்து பேசினாதான் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இலக்கியம் அவர் வாயிலிருந்து கொட்டும், அப்படிப்பட்ட இலக்கிய செம்மல் அவர். அதனாலதான் மகளுக்கு என்ன செஞ்சாரு, அக்காவுக்கு தமிழிசை அப்படின்னு பேர் வைத்தார். ரைட்டா? கலைஞருக்கும் அவர்களுக்குமான அந்த நெருக்கத்தை எல்லாம் அக்காவே பல மேடையில சொல்லியிருக்காங்க, அது நம்ம அப்புறம் பேசுவோம். அப்படிப்பட்ட டாக்டர் தமிழிசை தமிழுக்கு இன்னைக்கு ஒரு பேராபத்து வருகிறது, ஹிந்தியை திணிக்க போகிறார்கள். அக்கா தமிழிசை திடீரென்று ஹிந்திசையாக மாறி, அக்கா ஸ்டைல சொன்னா அப்படித்தானே சொல்லுவாங்க, எதுகை மொழியா பேசுவாங்க. தமிழிசை ஹிந்திசையாக மாறி என்ன பண்றாங்க, இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம், நான் போய் மக்கள்கிட்ட கையெழுத்து கேட்க போறேன் அப்படின்னு மக்கள்கிட்ட போய் கையெழுத்து கேட்கறாங்க. அப்போ அனுமதி என்று மக்கள்கிட்ட போய் கையெழுத்து கேட்க போகின்ற பொழுது அங்க வந்து பிரச்சனை வரும்ல. நீங்க முறையான அனுமதி பெறாம அங்க போகின்ற பொழுது கூட்டம் கூடும். இப்ப டாக்டர் தமிழிசை ஒரு முன்னாள் ஆளுநர், ஒரு பாரதிய ஜனதா கட்சியுடைய முன்னாள் தலைவர், மாநில தலைவர். அப்ப அவங்க போனாங்கன்னா அவங்க தொண்டர்கள் ஒரு 10-50 பேர் கூட போவாங்க.
அப்ப இவங்க வர்றாங்கன்னு ஒண்ணு அங்க ஒரு 10 பேர் கூடுவான், கூட்டம் கூடும். அதுல வந்து மாற்று கருத்து இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க, அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். அப்போ அது ஒரு சட்டம் ஒழுங்கு சிக்கலை கூட ஏற்படுத்தக்கூடிய அபாயம் இருக்கிறது. அப்போ இதை போய் காவல்துறை சொல்லுது, இல்லைங்க நீங்க இதை செய்யாதீங்கன்னு. கேட்கல. என்னாச்சு? காவல்துறை சுற்றி வளைத்து பாஜக தொண்டர்கள் எல்லாரையும் வெளியில அனுப்பிட்டு டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனை மட்டும் காவல்துறை சுற்றி வளைத்து விட்டது. சுற்றி வளைத்து அவர் கைதும் செய்யப்பட்டு விட்டார். ஐயோ கொடுமை கொடுமை கொடுமைங்கிறாங்க உடனே பாஜகவினர். பார்த்தீர்களா இந்த திமுக ஆட்சி காலத்தில் அப்படின்னு. இதெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது. ஏன் தெரியுமா? மலைவாழ் பழங்குடியின மக்களுக்கு உதவி செய்தார் என்ற ஒரே குற்றத்திற்காக ஸ்டேன் சாமியார் என்ற ஒரு பாதிரியாரை சங்கிலியில் கட்டி போட்டிருந்த பெரும், என்ன சொல்றது, பெரும் சர்வாதிகார போக்கோடு நடந்து கொண்ட பாஜகவிற்கு தமிழ்நாடு அரசு பத்தி கேள்வி கேட்கறதுக்கு எந்த உரிமையும் தகுதியும் கிடையாது. இன்னைக்கு தொடர்ந்து தமிழ் வந்து புறக்கணிக்கப்படுகிறது ஒன்றிய அரசால் அப்படின்னு ஆதாரங்களோடு தரவுகளோடு நம்ம பேசி வர்றோம். இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பேசிய செய்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளேட்டில் வந்திருக்குது, என் டேபிள்ல இருக்குது. நீங்க பாருங்க எவ்வளவு பெரிய கொடுமைன்னு. இவங்க ஹிந்தியை கூட திணிக்க முயற்சிக்கலாம். நான் தான் திருப்பி திருப்பி சொல்றேன், இவங்க ஹிந்தியின் வழியாக சமஸ்கிருதத்தை சமஸ்கிருதமயமாக்க முயற்சிக்கிறார்கள் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு ஆதாரம் இருக்கு பாருங்க. முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். முதலமைச்சர் அவர் விருப்பத்துல சொல்லல, யதார்த்தத்தை சொல்றாரு. Tamil funds only 7% compared to Sanskrit. சமஸ்கிருதத்தை ஒப்பிடுகின்ற பொழுது வெறும் 7 விழுக்காடு மட்டும். அப்படின்னா புரியுதா உங்களுக்கு? சமஸ்கிருதத்துக்கு 100 ரூபாய் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா தமிழுக்கு எவ்வளவுதான் கொடுத்திருக்காங்க? வெறும் 7 ரூபாய் கொடுத்திருக்காங்க. ஒப்பீட்டளவில் சமஸ்கிருதத்துக்கு 100 ரூபாய்னா தமிழுக்கு வெறும் 7 ரூபாய். பாஜக ஆட்சியில BJP treats non Hindi speakers as second class citizens என்று முதலமைச்சர் பேசுகிறார். இரண்டாம் தர குடிமக்களை போல, ஹிந்தி பேசாத மக்களை இரண்டாம் தர குடிமக்களை போல பாஜக நடத்துகிறது. எவிடன்ஸோட சொல்றாரு. From 2014 to 2023, BJP government at the center allocated 2345 crore, 2345 கோடி ரூபாய் ஃபார் சான்ஸ்கிரிட், சமஸ்கிருதத்திற்காகவும், but allocated only 167 crore for Tamil. தமிழுக்கு வெறும் 167 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்துல. இந்த 2014ல இருந்து 2023 வரைக்கும், 14 30 24 கிட்டத்தட்ட இந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்துல அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க? சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவுங்க? 2345, 2345. ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். 2 3 4 5 அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 3 4 5, 2345 கோடி, மறந்துடாதீங்க. தமிழுக்கு எவ்வளவுங்க? வெறும் 167.
6 7 ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஒன்னும் ஞாபகம் வச்சுக்கலாம். வெறும் 167. வெறும் 167 கோடி ரூபாய் எங்க இருக்கு? 2345 கோடி ரூபாய் எங்க இருக்குது? சரி, சான்ஸ்கிரிட்டை எத்தனை பேர் பேசுறாங்க இந்தியால? வெறும் 25,000 சொச்சம் பேருக்கு தான் சான்ஸ்கிரிட் தெரியும். வெறும் 25,000 சொச்சம் பேருக்கு தெரிஞ்ச சான்ஸ்கிரிட்டுக்கு 2345 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்திருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு 10 கோடிக்கும் அதிகமான மக்கள் பேசக்கூடிய உலகின் தொன்மையான மொழி தமிழுக்கு வெறும் 167 கோடி ரூபான்னா, நீங்க இங்க வரும்போது போகும்போது சும்மா ஒரு திருக்குறளை சொல்லிட்டா போதுமா? இப்ப தமிழ்நாட்டை நீங்கள் தொடர்ந்து வஞ்சிக்கிறீர்கள். இது ஆதாரங்களோடு எடுத்து பேசுறோம். இப்ப இதற்கு உறுதுணையாக நிற்க வேண்டிய டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள், அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கின்ற ஒரே காரணத்தினால் உண்மையை மறைத்து ஹிந்திசையாக ஒலிக்க தொடங்கி இருக்கிறார்கள். ஹிந்தி இசை அப்படிங்கிற மாதிரி இல்லையா? எவ்வளவு வருத்தமா இருக்கு. இப்ப இதை சொல்லும் போது இதை கேட்டாலே அக்காவுக்கு ஒருவேளை வருத்தம் வரலாம். தமிழிசை என்ற என்னுடைய பெயரை ஹிந்தி இசை என்று சொல்லலாமா அப்படின்னு அக்காவுக்கு கோவம் வரும். அதே தானே 2 நாளைக்கு முன்னாடி முதலமைச்சருக்கு வாழ்த்து போட்டீங்களே, அந்த வாழ்த்து சரியானதா? அது நாகரிகமான வாழ்த்தா? உங்களிடமிருந்து அது போன்ற ஒரு பதிவு வரலாமா? நீங்க அதை செய்யலாமா? அதை செய்யறதுக்கு தான் உங்க கட்சியில ஹெச் ராஜா அண்ணாமலை எல்லாம் இருக்கிறாங்களே இல்லையா? அப்புறம் நாகரிக அரசியலை செய்தவர்கள், மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் நாகரிக அரசியலை செய்தவர்கள் ஏன் இன்னைக்கு இந்த நிலை? எப்படியாவது உங்களை வந்து முன்னிறுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அந்த தன்முனைப்பு அது எங்க கொண்டு வந்து நிறுத்துது உங்களை? தப்பு. அப்போ இது இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்ற அடிப்படையில் காவல்துறை டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன செஞ்சிருக்காங்க? கைது செய்திருக்கிறார்கள். எலெக்ஷன் வரப்போகிறது. இன்னும் ஓராண்டு தான் இருக்கு தேர்தலுக்கு. இந்த ஓராண்டு காலகட்டத்திற்குள் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாவற்றையும் செய்து எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு எம்எல்ஏ 2 எம்எல்ஏவாவது வென்றுவிட மாட்டோமா என்று பாஜக தமிழ்நாட்டை குறிவைத்து தமிழ்நாட்டுல அதுக்காக கலவரத்தை தூண்டினாலும் பரவாயில்ல, அந்த கலவரத்துக்கு தான் என்ன பண்ணாங்க, திருப்பரங்குன்றம் மலையில திடீர்னு ஆமா போய் பிரச்சனை பண்ணது. இது கந்தர் மலை ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? திடீர்னு திடீர்னு திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்புக்கு தமிழ்நாட்டை தொடர்பு படுத்துனாங்க. அதுக்கு எங்களுக்கு என்னடா சம்பந்தம்? தொடர்பு படுத்துவாங்க. திடீர் திடீர்னு உடைதான் உருளுதாங்கிற மாதிரி இன்னும் ஓராண்டுல திடீர் திடீர்னு உடையும் உருளும் பாஜக இருக்கு. இப்ப நாம தமிழ்நாடு மக்கள் இவர்களிடம் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய காலம் இது. தொண்டை இன்னும் சரியாகல, இதோட தான் பேசிட்டு இருக்கிறேன். தொண்டை இன்னும் சரியாகல, இதோட தான் பேசிட்டு இருக்கிறேன். ஏன் இதோட இதெல்லாம் சொல்ல வேண்டிய தேவை இருக்குன்னா, இதை பேசாம இருக்கிறதுனால உலகம் அழிஞ்சிட போதா அப்படிலாம் இல்லை. ஆனால் இந்த உண்மைகளை நாட்டு மக்களுக்கு எப்படியாவது சொல்லி ஆகணும். ஒரு 10 பேருக்காக இந்த உண்மை போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக கடும் சளி, காய்ச்சல், இருமல் இருந்தாலும் கூட அதோடு இந்த செய்திகளை உங்களுக்காக சேகரித்து உங்களோடு என் உணர்வுகளை பகிர்ந்து கொண்டு வருகிறேன். எனவே Tamil Kelvi சொந்தங்களே, Tamil கேள்வியை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்காமல் தமிழ் கேள்விக்கு ஆதரவு அளித்து வரக்கூடிய நண்பர்களே, தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள். தமிழ்நாடு நலன் சார்ந்த விவகாரத்தில் நாம் அரசியல் வேறுபாடுகளை தாண்டி தமிழ்நாட்டின் நலனுக்காக ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்ற உறுதியை ஒவ்வொருவரும் எடுப்போம். அப்படி தமிழ்நாடு நலன் சார்ந்து முடிவுகளை எடுக்காமல் தன்னிச்சையாக தங்கள் சுயநலம் சார்ந்து முடிவுகளை எடுக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை முற்றிலும் துடைத்தெறிவோம், புறக்கணிப்போம். இந்த மண்ணில் அவர்களுக்கு நாம் இடம் கொடுக்கவே வேண்டாம். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஞாபகம் இருக்கா? ஒரு கோட்டுக்கு அந்த பக்கம் முன்னாடி பாஜக சொல்லிட்டே இருந்தேன் ரொம்ப வருஷமா. அப்புறம் ரொம்ப வருஷமா என்ன செஞ்சேன், பாஜக நாம் தமிழர் ரெண்டு பேரையுமே இந்த கோட்டுக்கு அந்த பக்கம் வச்சிருங்க. இந்த ரெண்டும் தமிழ்நாட்டிற்கு மிக கேடான கட்சிகள்னு சொல்லுவேன். எது? பாஜகவும் நாம் தமிழரும். மற்றபடி கோட்டுக்கு இந்த பக்கம் எல்லாரும் இருங்க, சண்டை போடுங்க, மக்கள் யாரை ஆதரிக்கிறார்களோ அவர்கள் வந்து வெற்றி பெறப் போகிறார்கள் நான் சொல்லுவேன். இப்ப நான் அந்த கோட்டுக்கு அந்த பக்கம் பாஜகவை நாம் தமிழரையும் வையுங்கள் என்று சொன்னதனுடைய அர்த்தம் உங்க எல்லாருக்கும் இப்ப புரியுதா? நேத்து பாருங்க, பாஜகவும் நாம் தமிழரும் நேற்று வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார்கள். அப்ப பாஜகவையும் நாம் தமிழரையும் நாம் புறக்கணிக்க வேண்டும் என்று சொன்ன என்னுடைய வாதம் எவ்வளவு சரியான வாதமாக இருக்கிறது என்பதை நேற்று அவர்கள் மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறார்கள் என்பதையும் சொல்லி நாம் ஒன்றுபட்டு நிற்போம். தமிழ்நாடு நிச்சயம் வெல்லும் என்பதை உலகுக்கு உறக்கச் சொல்வோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.